கன்னிராசி நேயர்களுக்கு என் அன்பான வணக்கங்க. வரும் இந்த அக்டோபர் மாதம் உங்களுக்கு ரொம்ப நல்ல மாதமாக அமையணும்னு சொல்லி அந்த கடவுள் முருகனை நான் மனதார வேண்டிக்கிறேங்க. வேண்டிக்கிட்டு ஜோதிட ரீதியாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் செப்டம்பர் மாதம் நிறைவடைந்து அக்டோபர் மாதம் தொடங்க இருக்குங்க. இந்த காலகட்டத்தில் சுக்கிரன் இந்த மாதம் நீசம் எனும் பலவீன நிலையை அடைகிறாரு. புத பகவான் மாறினாலும் குருவின் பார்வையில வராரு. இந்த மாதம் பெரும்பாலான நாட்கள்ல செவ்வாய் குருவின் பார்வையிலேயே சுப அமைப்புல நல்ல விதமா இருக்காரு. அதிசாரம் என்கிற முறையில குரு பகவான் அக்டோபர் மாதம் பதினெட்டாம் தேதி உச்சம் என்கிற நிலைமையை அடைகிறாரு. ஏறத்தாழ ஐம்பது நாட்களுக்கு கடகத்துல உச்சம் என்கிற நிலைமையை அடையிறது பன்னெண்டு ராசிக்காரர்களுக்கும் சாதகமான பலன்களையே கொடுக்குங்க. கெடுதல் நடந்து கொண்டிருக்கிறவங்களுக்கு கூட கெடுதல் நிற்கக்கூடிய நிலைமை உண்டாக போகுது. ஒண்ணுமே நல்லதே நடக்கலையேங்கிறவங்களுக்கு கூட ஓரளவு நல்லது நடக்கும் அமைப்பு உண்டாகுது. பன்னெண்டு ராசிக்காரர்களுக்கும் ஏதோ ஒரு வகையில நன்மையை தரும் அமைப்புல இந்த அக்டோபர் மாதம் அமைய போகுது.
பெரிய அளவுல
தீமைகள் எதுவும் தரும் அமைப்புகள் இப்போ இல்லை. அந்த வகையில இந்த அக்டோபர் மாதத்துல கன்னிராசிக்காரர்களுக்கு பெறப்போகும் நன்மைகள், பலன்கள், பரிகாரங்கள் குறித்து இந்த வீடியோவில் விரிவாக பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் முழுசாக பாருங்கள். வீடியோ பற்றின கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. நீங்கள் இப்போ தான் புதுசாக நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த மாதம் கன்னிராசிக்காரர்களுக்கு புதிய முயற்சிகள்லாம் வெற்றிகரமாக முடியும். காரியங்களில் அனுகூலம் உண்டாகும். பணவரவு அதிகரிக்கும். அரசாங்க வகையில் எதிர்பார்த்த விஷயம் சாதகமாக முடிய போகுது. வெளிவட்டாரத்தில் மதிப்பு மரியாதை கூடும். இடையூறுகள் ஏற்பட்டாலும் சாமர்த்தியமாக முறியடிச்சிருவீங்க. மாத முற்பகுதியில் உறவினர்கள் மற்றும் மூன்றாவது நபர்களின் தலையீடு காரணமாக குடும்பத்தில் பிரச்சனைகள் ஏற்படலாங்க. பொறுமையை கடைபிடிக்க வேண்டியது ரொம்ப அவசியம்.
கணவன் மனைவிக்கிடையே
சிலர் குழப்பத்தை ஏற்படுத்த முயற்சி செய்வாங்க. அதனால ஒருவரை ஒருவர் அனுசரித்து போகிறது நல்லது. உறவினர் வகையால் செலவுகள்லாம் அதிகரிக்கும். அவர்களுடன் கருத்து வேறுபாடுகளும் ஏற்படக்கூடும். அதனால பொறுமையாக இருக்கிறது ரொம்ப அவசியங்க. வழக்குகளில் அவசரம் காட்டக்கூடாதுங்க. தந்தையின் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவைப்படும். இளைய சகோதரர்களால் செலவுகள் ஏற்படும். அலுவலகத்தில் நிர்வாகத்தினரிடம் எதிர்பார்த்த சலுகைகள்லாம் உங்களுக்கு கிடைக்க போகுது. பணிகளில் சக ஊழியர்கள் உதவி செய்வாங்க. அதிகாரிகள் அனுசரணையாக நடந்துக்குவாங்க. சிலருக்கு எதிர்பாராத பதவி உயர்வு, விரும்பிய இடத்துக்கு மாறுதல் கிடைக்க இந்த மாதம் வாய்ப்பு இருக்குங்க. மாத பிற்பகுதியில் அலுவலகத்தில் பணிச்சுமை அதிகரிக்க போகுது. வியாபாரம் விறுவிறுப்பாக நடைபெறும். எதிர்பார்த்த லாபமெல்லாம் கிடைக்க போகுது. வியாபாரத்தில் புதிய முயற்சிகள்லாம் அனுகூலமாக முடியும். வியாபாரத்தை விரிவுபடுத்த வங்கி கடன் உதவி உங்களுக்கு கிடைக்கும்.
சக வியாபாரிகளால்
வியாபாரிகளால் ஏற்படும் போட்டிகளை முறியடிப்பீங்க. குடும்ப நிர்வாகத்தில் ஈடுபட்டிருக்கும் பெண்களுக்கு மகிழ்ச்சியான மாதமாக இந்த மாதம் இருக்க போகுது. தேவையான பணம் இருக்கிறதால செலவுகளை சமாளிச்சிருவீங்க. உறவினர்கள் வருகை உற்சாகம் தருவதோட வேலைக்கு செல்லும் பெண்களுக்கு அலுவலகத்தில் எதிர்பார்த்த சலுகைகளும் கிடைக்குங்க. மகிழ்ச்சி தரும் விதமாக அது அமையும்.
மேலும்
கன்னிராசிக்காரர்களுக்கு அக்டோபர் மாதம் கலவையான மாதமாக இருக்க போதுங்க. ஆனால் சமாளிக்கக்கூடிய மாதமாகவும் இருக்கும். வாழ்க்கை துணை, காதலர், பெரியவர்களுடன் தவறான தொடர்பு போன்ற சில உறவு சிக்கல்களை நீங்கள் சந்திக்க நேரிடும். இது சில உணர்ச்சி பூர்வமான இடைவெளிக்கு வழிவகுக்குங்க. தொடர்பு மற்றும் புரிதலுக்கு வெளிப்படையாக செயல்பட வேண்டியது அவசியம். உங்கள் திட்டமிடல் மற்றும் கடந்த கால முயற்சிகள் காரணமாக உங்கள் நிதிநிலை ஸ்திரமாக சிறப்பாக இருக்கலாங்க. கன்னிராசிக்காரர்களுக்கு தொழில் வலுவாக இருக்குங்க. மேலும் அவர்களின் தொழில் வளர்ச்சி நிலையில இருக்கும். ஆரோக்கியம் தொடர்ந்து மேம்படும். மேலும் குறைந்த அளவிலான மன அழுத்தத்துடன் நீங்க நல்ல ஆற்றலை உணரலாம். உங்க நல்வாழ்வுக்காக ஒரு வழக்கத்தை பராமரிக்க பரிந்துரைக்கப்படுதுங்க. பள்ளி அல்லது இளங்கலை படிப்புகளில் உங்க மாணவர்கள் சீராக இருக்கிறது சவாலாக இருக்கலாம். அதே நேரத்தில் முதுகலை மாணவர்கள் ஆராய்ச்சியாளர்கள் கண்டுபிடிப்புகளால் வெகுமதி பெறுவாங்க. ஒட்டுமொத்தமாக அக்டோபர் மாதம் உங்கள் தனிப்பட்ட வாழ்க்கையில் உணர்ச்சி ரீதியான உணர்திறனுடன் உங்கள் தொழில்முறை நிலைத்தன்மை, சுகாதார மேன்மை மற்றும் உயர் கற்றல் நிலையை ஆதரிப்பதற்கான ஒரு மாதமாக இது இருக்குங்க.
நேர்மறை
நீங்கள் அனைத்து பகுதிகளையும் சமநிலைப்படுத்தினா தொடர்ச்சியான வளர்ச்சி, அங்கீகாரம் மற்றும் தெளிவு மேம்படுங்க. மாத தொடக்கத்தில் மகிழ்ச்சியான சம்பவங்கள்லாம் நடக்குங்க. குடும்பத்தில் குதூகலம் அதிகரிக்கும். நெருங்கிய உறவினர்களிடமிருந்து கருத்து வேறுபாடுகள்லாம் மறைய போகுது. கணவன் மனைவிக்கிடையே இந்த மாதம் ஒற்றுமை மேலோங்குங்க. ஒருவர் மனதை ஒருவர் புரிஞ்சுக்கிட்டு நடந்து குடும்பத்தை செம்மப்படுத்துவாங்க. சிலர் எதிர்பாராத செலவுகள்லாம் வந்தாலுமே அதை சமாளிக்கும் நிலை இந்த மாதம் ஏற்படுங்க. எப்படி இருந்தாலுமே குடும்பத்துல கலகலப்பும் மகிழ்ச்சியும் அதிகரிக்க போகுது. விருந்தினர்கள் வருகையால வீடு சந்தோஷமாகவும் மகிழ்ச்சியாகவும் இருக்க போகுது. பணவரவு அதிகரித்து வங்கியில கையிருப்பு கூடுங்க. நீண்ட நாட்களா ஆசைப்பட்ட பொருளை மனைவிக்கு வாங்கி கொடுக்க நினைச்சிருப்பீங்க.
அந்த பொருளை இப்போ வாங்கி கொடுக்க போறீங்க.
புதிய வாகனம் வாங்குற வாய்ப்பும் இந்த மாதமும் ஏற்படுங்க. உறவினர்களின் ஒத்தாசையும் மனசுக்கு மகிழ்ச்சியை தரும். பிள்ளைகளின் தேவையை சிரமப்பட்டு பூர்த்தி செய்ய போறீங்க. வெளிநாட்டில இருந்து நல்ல செய்திகள்லாம் வந்து சேருங்க. குடும்பத்துடன் உறவினர் வீட்டுக்கு போய் வருவீங்க. பிள்ளைகளின் நலனுக்காக அரசியல்வாதி ஒருவரின் ஆதரவை நாட வேண்டிய சூழ்நிலை இந்த மாதம் ஏற்பட போகுதுங்க. அலுவலகத்துல உங்களுடைய ஆளுமையை நிலைநாட்டுவீங்க. வேலையை பொறுப்புடன் பார்ப்பீங்க. சிலருக்கு இடமாற்றம் ஏற்படலாங்க. அரசு அதிகாரிகளின் ஆதரவு எதிர்பார்க்க முடியாது. இந்த மாத பிற்பகுதியில அலுவலக பணியில சறுக்கல்கள் உண்டாகலாம். கொஞ்சம் கவனத்தோட சமாளிக்கணும் நீங்க. தொழிலும் வியாபாரமும் சூடு பிடிக்குங்க. வித்தியாசமான அணுகுமுறையால வியாபாரத்தை செம்மையா நடத்த போறீங்க. போட்டியாளர்கள் மூக்கில் விரலை வச்சு ஆச்சரியப்படுவாங்க. சில சிரமங்கள் ஏற்பட்டாலும் பாதிப்பு அதிகம் இருக்காது. கணக்கு வழக்குகளை சரியா எழுதி வைக்கணும் நீங்க. குடும்ப பொறுப்பை சுமக்கிற பெண்களுக்கு ஆனந்தம் தர மாதமா இது அமையுங்க. நினைச்சதை வாங்க போறீங்க. உங்களுடைய சேமிப்பெல்லாம் அதிகரிக்க போகுது. உத்தியோகத்துக்கு செல்லும் பெண்களுக்கு எதிர்பாராத நன்மையெல்லாம் உண்டாக போகுதுங்க. சம்பளம் அதிகரிப்பு போன்ற சலுகைகள்லாம் நீங்க எதிர்பார்க்கலாம்.
மேலும் இந்த மாதம் வீண் அலைச்சல் உண்டாகுங்க. அதே வேளையில அடுத்தவர் செயல்களுக்கு பொறுப்பேற்காம இருக்கிறது நல்லது. குடும்பத்துல ஏதாவது சிறு சிறு சண்டைகள்லாம் ஏற்படலாம். சகோதரர்கள் தகப்பனாரிடம் வீண் வாக்குவாதங்கள்லாம் ஏற்படலாங்க. தொழில் வியாபாரத்துல தேவையில்லாத இடர்பாடுகள்லாம் நீங்குங்க. பார்ட்னர்களை அனுசரித்து போறது நல்லதுங்க. கடன் கொடுக்கும்போது கவனம் தேவைங்க. வாகன வசதியெல்லாம் இந்த மாதம் உண்டாக போகுது. அடுத்தவர்களிடம் வாக்குவாதத்தை தவிர்க்கிறதே நன்மை தரும் உங்களுக்கு. நீண்ட தூர தகவல்கள்லாம் நல்லவையா இருக்க போதுங்க. உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு உழைப்புக்கேற்ற ஆதாயம் கிடைக்க போகுது. சக ஊழியர்களுடன் சாமர்த்தியமாக பழகி காரிய அனுகூலம் அடைவீங்க. அலுவலக விவகாரங்கள்ல சாமர்த்தியமாக நடந்துக்கிட்டு எல்லாத்தையுமே சமாளிக்க போறீங்க. மேலிடத்துல மனம் விட்டு பேசுறது கருத்து வேற்றுமையை ஏற்படாம தடுக்குங்க. பெண்களுக்கு சமையல் செய்யும் போது கவனம் தேவைங்க. கவனத்தோட செய்யறதுனால பல விபத்துகளை தடுக்க நேரிடுங்க. கலைத்துறையினருக்கு வெளிநாடு வாய்ப்புகள்லாம் வந்து சேரப்போகுதுங்க. உங்களின் திறமைகள்லாம் இந்த மாதம் பளிச்சிடுங்க. அரசியல்வாதிகளுக்கு தன்னம்பிக்கை அதிகரிக்க போதுங்க. பயணங்கள் மூலமாக காரிய அனுகூலமெல்லாம் உண்டாக போதுங்க. மாணவர்களுக்கு இருசக்கர வாகனங்களை பயன்படுத்தும் போது கவனம் தேவை. இந்த மாதம் கவனமாக பாடங்களை படிக்கிறது ரொம்ப நல்லதுங்க. மேலும் உத்திரம் நட்சத்திரம் ரெண்டு மூணு நாலு பாதக்காரர்களுக்கு இந்த மாதம் பொருட்கள் திருட்டு போகலாங்க. கொஞ்சம் எச்சரிக்கையா இருங்க. ஜாக்கிரதையாக இருக்கிறது ரொம்ப நல்லது.
ஞாபக சக்தி
சக்தியை இழக்காம இருக்கிறதுக்கு மனசஞ்சலத்தில் ஆழ்த்தக்கூடாதுங்க. பயிற்சியினால அது சாத்தியமாகும். கலைத்துறையினருக்கு ஓரளவு நன்மைகள்லாம் வந்து சேரப்போகுதுங்க. இந்த மாதம் ஓரளவு சோதனைகளும் இருக்கும். மேலும் இந்த மாதம் நன்மையான மாதமாக இருக்குங்க. ஜென்ம ராசிக்குள்ள சூரியன் சஞ்சரித்தாலும் ராசிநாதன் புதன் இந்த மாதம் முதல்ல ராசிக்குள்ள சஞ்சரிக்கிறதால புத ஆதித்ய யோகம் உண்டாகி உங்க விருப்பங்கள்லாம் பூர்த்தியாக போதுங்க. எதிர்பார்ப்புகள்லாம் நிறைவேற போகுது. புதிய சொத்து, வசதி வாய்ப்புகள், செல்வாக்கு, அந்தஸ்து என்ன கனவுகள்லாம் நனவாக போகுது.
ஆறாம்
இடத்துல சஞ்சரிக்கும் யோகக்காரகன் ராகு மாதம் முழுவதும் உங்களுக்கு அதிர்ஷ்ட வாய்ப்புகள்லாம் வழங்க போறாரு. உடல்நிலையில ஏற்பட்ட பாதிப்புகள்லாம் விலகுங்க. வம்பு வழக்குகள் என்றிருந்த நிலையெல்லாம் மாறப்போகுது. வியாபாரத்துல முன்னேற்றம் ஏற்பட போகுதுங்க. இந்த மாதம் உத்தியோகத்துல ஏற்பட்ட பிரச்சனைகள்லாம் முடிவுக்கு வரப்போகுது. வழக்கெல்லாம் சாதகமாக உங்களுக்கு அமையுங்க. அதிர்ஷ்டகாரகன் சுக்கிரன் மாதம் முழுவதும் வருமானத்தை அதிகரிக்க போறாரு. குடும்பத்துல நிம்மதியை உண்டாக்குவாரு. பொன் பொருள் சேர்க்கைக்கு வழி அமைப்பாருங்க. உங்கள் திறமைகள்லாம் வெளிப்படுத்துவாரு. கணவன் மனைவிக்குள்ள இணக்கத்தை ஏற்படுத்த போகுது. இந்த அக்டோபர் எட்டு முதல் லாபஸ்தானத்துல சஞ்சரிக்கும் குருவால இதுவரை இருந்த நெருக்கடிகள்லாம் மறைய போகுதுங்க. இந்த மாதம் உங்களுக்கு யோகமானதா இருக்கும். அஸ்தம் நட்சத்திரக்காரர்களுக்கு மனசுல தெளிவும் செயல்ல உறுதியும் கொண்டு வாழும் உங்களுக்கு எடுத்த வேலைகள் எல்லாமே இந்த மாதத்துல வெற்றி பெறுங்க. அக்டோபர் ஏழு வரை ஜீவனஸ்தானத்துல சஞ்சரிக்கும் குரு வேலை, தொழில், வியாபாரம் போன்றவற்றில் நெருக்கடிகள்லாம் ஏற்படுத்தினாலும் கூட அவர் பார்வைகளில் ரெண்டு, நாலு, ஆறாம் இடங்களுக்கு உண்டாகிறதால குடும்பத்துல நிம்மதி நிலைக்க போகுது. கொடுத்த வாக்கையெல்லாம் காப்பாற்ற முடியும். எதிர்பார்ப்பு பூர்த்தியாகுங்க. வழக்குகள்லாம் சாதகமாகும். உங்கள் திறமை வெளிப்பட போகுது. அக்டோபர் எட்டு முதல் குரு லாபஸ்தானத்துல சஞ்சரிக்கிறதால வேலையில ஏற்பட்ட பிரச்சனைகள்லாம் முடிவுக்கு வரப்போகுது. வருமானத்துல ஏற்பட்ட தடைகள்லாம் இந்த மாதம் விலகும். தொழில் வியாபாரம் முன்னேற்றம் அடைய போதுங்க. வரவேண்டிய பணமெல்லாம் இந்த மாதம் வந்து சேரப்போகுது. பெரியோரின் ஆதரவெல்லாம் கிடைக்குங்க. சகோதரர்களின் ஒத்துழைப்பு மற்றும் வேலைகளை வெற்றியாக்குங்க. தன்னம்பிக்கை கூட போகுது. சிலருக்கு குழந்தை பாக்கியமெல்லாம் ஏற்படுங்க. பூர்வீக சொத்துல ஏற்பட்ட பிரச்சனைகள்லாம் முடிவுக்கு வரும். திருமண வயதினருக்கு நல்ல வரன் கிடைக்கும். ஆறாம் இடத்துல சஞ்சரிக்கும் ராகு அதிர்ஷ்ட வாய்ப்புகள்லாம் அள்ளி வழங்குவாரு. ராசிநாதன் புதன் இந்த மாதம் முதல்ல ஆத்மகாரகனுடன் இணைந்து உங்கள் எதிர்பார்ப்பை பூர்த்தி செய்ய போறாரு. சிலருக்கு புதிய ஒப்பந்தமெல்லாம் கிடைக்க போகுது. வாங்க நினைத்த இடத்த வாங்க முடியும். தொழிலை விருத்தி செய்யறதுக்காக கேட்டிருந்த பணமெல்லாம் கைக்கு வந்து சேரும். பங்கு மார்க்கெட்ல ஆதாயம் உண்டாகுங்க. குடும்பத்துல இருந்த இறுக்கமான சூழல்லாம் மாறப்போகுது. கணவன் மனைவிக்குள்ள ஒற்றுமை உண்டாகும். பிள்ளைகளால பெருமைப்படும் நிலை சிலருக்கு ஏற்படுங்க. அதிர்ஷ்டகாரகன் சுக்கிரனுடைய சஞ்சாரம் சாதகமா இருக்கிறதால பொன்பொருள் சேர்க்கையெல்லாம் இருக்குங்க. செல்வாக்கு வெளிப்பட போகுது. மேலும் செலவுகளை திட்டமிட்டு இந்த மாதம் செய்யறது நல்லதுங்க. புதிய காரியங்களை செய்ய துவங்கும் முன்னாடி நல்ல நேரம் காலம் பார்த்து செய்யறது நல்லது. வேலையில இருந்த பளு கொஞ்சம் கொஞ்சமா குறையுங்க. இதுல இருந்து வந்த சுணக்கமெல்லாம் மாறப்போகுது.
வெளிநாட்டு வேலை
எதிர்பார்த்து காத்திருந்தவங்களுக்கு நல்ல செய்தியெல்லாம் வந்து சேரப்போகுதுங்க. சித்திரை நட்சத்திரம் ஒன்று ரெண்டு பாதக்காரர்களுக்கு துணிச்சல் தன்னம்பிக்கையுடன் செயல்பட்டு நினைத்ததை சாதிக்கும் உங்களுக்கு மாதம் முழுவதும் செவ்வாய் ரெண்டாம் இடமான தன குடும்ப வாக்குஸ்தானத்துல சஞ்சரிக்கிறதால குடும்பம் பண விவகாரங்கள்ல நெருக்கடியை சந்திக்க வேண்டியதா இருக்குங்க. ஞானக்காரகன் குருவின் பார்வை அக்டோபர் ஏழு வரை ரெண்டாம் இடத்துல கிடைக்கிறதால நெருக்கடி பிரச்சனைகள்லாம் உங்களை நெருங்காம அதிர்ஷ்டகாரகன் சுக்கிரன் சஞ்சாரம் மாதம் முழுவதும் சாதகமா இருக்கிறதால கடல்ல மூழ்கியவங்களுக்கு கரையேறுவது போல உங்கள் நிலைமை மாறப்போகுது.
போக போகுது.
கையில பணம் புரள போகுதுங்க. நீண்ட நாள் கனவெல்லாம் நனவாக போகுது. சேமிப்பு உயரும்.
உறவினர்
மத்தியில செல்வாக்கு அதிகரிக்க போகுது. உதவின்னு கேட்டு வரவங்களுக்கு உதவி செஞ்சு அனுப்புவீங்க. மாணவர்களுக்கு படிப்புல அக்கறை கூட போகுதுங்க. பணியாளர்களுக்கு ஏற்பட்ட நெருக்கடிகள்லாம் அக்டோபர் எட்டு முதல் மாறப்போகுது. துறை ரீதியான வழக்குகள்ல முடிவு ஏற்படுங்க. எதிர்பார்த்த இடமாற்றம், பதவி உயர்வெல்லாம் கிடைக்க போகுது. குடும்பத்துல ஏற்பட்ட பிரச்சனைகள்லாம் விலகுங்க. திருமண வயதினருக்கு நல்ல வரன் வந்து சேரப்போகுது. கூட்டு தொழில் முன்னேற்றம் அடையும். பிரிந்து சென்ற நண்பர்களை தவற உணர்ந்து உங்களை தேடி வர போறாங்க. ராகுவின் சஞ்சாரம் சாதகமா இருக்கிறதால தன்னம்பிக்கை அதிகரிக்குங்க. வியாபாரம் தொழிலில் ஏற்பட்ட போட்டி நெருக்கடியெல்லாம் நீங்க போகுது. உடல்நிலை முன்னேற்றம் அடையுங்க. இழுபறியா இருந்த வழக்கெல்லாம் இப்போ உங்களுக்கு சாதகமா முடிய போகுது.
மேலும்
இந்த மாதம் பிள்ளைகள் வழியில கவனம் தேவைங்க. வெளிநாட்டுல வசிக்கிறவங்களுக்கு நாடு திரும்பி இங்கே தொழில் தொடங்குறதுக்கு வாய்ப்புகள்லாம் அதிகரிக்கும். எதிரிகளின் தொந்தரவுகள்லாம் இருந்த இடம் தெரியாம மறைய போதுங்க.
உத்தியோகஸ்தர்களுக்கு விரும்பிய பணி உயர்வெல்லாம் கிடைக்க போகுது. மேலும் நீங்கள் பரிகாரமாக ஐயப்பனை தரிசித்து வணங்கி வர எதிர்பார்த்த காரிய நன்மைகள்லாம் உண்டாகுங்க. மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கணும், ரொம்ப பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நம்புகிறோம். வீடியோ பற்றின கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. நீங்கள் இப்போ தான் புதுசாக நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். நன்றி.